எனக்குமான விஷயமாக சொல்கிறேன். என் தாயாரிடத்தில் நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணேன் என் பையனை பத்தி. அம்மா இப்படி பண்றாமா. எங்க அம்மா சட்டுன்னு ஒரு பதில் சொன்னாங்க. வாழ்வரசி சொன்ன பதில் ரொம்ப சூசகமானது, புரிந்து கொள்வதற்குத்தான் புத்தி வேண்டும். என்ன சொன்னாங்க தெரியுமா? இத சொல்றேன் நான், உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய அந்த துணி இருக்குல்ல, உங்கள் மானத்திற்கான துணி, அதுல முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அவங்க சொன்னாங்க, உன் பையன் உனக்கு பயப்படும் வரை இந்த தவறை செய்து கொண்டே இருப்பான். என்றைக்கு அவன் தன் வாழ்க்கை தன்னுடையது என்று தனக்கு பயப்பட தொடங்குகிறானோ அப்பொழுதுதான் அவன் இந்த தவறை செய்யாமல் இருப்பான். தன் தவறை செய்யாமல் இருப்பதற்கு தன்னை உணர்தல். It is my responsibility. என் வாழ்க்கை என்பது என் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று இளம் வயதிலேயே ஒரு குழந்தை முடிவு செய்தால் அந்த குழந்தையின் வெற்றியை அது நினைத்தாலும் அது தடுக்க முடியாது. ஒருவன் தன்னைத்தானே காப்பது. நான் எப்பவுமே சொல்லுவேன், சீதை செஞ்ச பெரிய தப்பு என்ன?